வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல நடக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஓகே, இன்னைக்கு வந்து என்ன ரேட்டு என்ன இதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பதிவுக்கு போயிடலாம். எடுத்துன்னு உள்ள வந்தோம்னா பொமேரியன் பப்பீஸு நாலு பப்பி இருக்கா? பொமேரியனு நாலு பொமேரியன் பப்பீஸ் வச்சிருக்காங்க. என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
நாலு ரூபா வருங்க.
நாலு ரூபா.
ஆமாங்க.
ரெண்டு குட்டி கையில பிடிங்க. அடி வணக்கம்.
ம் வணக்கங்க.
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் பல்லட பக்கத்துலேருந்து வரேங்க. என் பேர் சிவாங்க. ம் ஆமாங்க.
இப்போ வந்து நீங்க பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க. அது என்ன பொமேரியன்ல மினியேச்சரா?
ஆம் இல்லைங்க, நார்மல் பொமரியன்.
நார்மல். ஏன்னா இது அதை விட இது சிறுசா இருக்கா தான் கேட்குறேன்.
இல்லைங்க, இது டேஸ் கம்மி, கடைசியாக போட்டது.
கடைசி குட்டி ஒவ்வொன்று என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்க. நாலு ரூபா வருங்க. அப்புறம் பார்த்தா கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க.
அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
எத்தனை நாளான பப்பீஸ்?
முப்பது நாள் ஆச்சு.
முப்பது நாளான பப்பீஸ். இதுல மேல எத்தனை, ஃபீமேல் எத்தனை?
இல்லைங்க, எல்லாமே ஃபீமேல் மேல் கொடுத்துட்டேங்க.
மேல் புறமே போச்சு, ஃபீமேல் மட்டும் தான் இருக்கு.
ஆமாங்க.
இது போக வேற என்னென்ன ப்ரீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லா ப்ரீடுமே இருக்குங்க.
எல்லா ப்ரீடுமே கிடைக்கும்.
ஆமாங்க.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லுங்க, தேவைப்படுங்க.
Six three eight two four one three five zero nine. சிவாங்க.
சரி, ஓகே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா டேஸ் ஒன் பப்பீஸ் கொண்டு வந்திருக்காங்க. டேஸ் ஒன் பப்பீஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
நீங்க எங்கிருந்து வரீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
பேர் கௌதம்ங்க, நம்பியூர்லேருந்து வரேன்.
இருந்து வந்து டேஸ் ஒன் பப்பீஸ் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆ மினி டேஸ் உண்டுங்க.
மினி டேஸ், டேஸ் ஒன்லேயே மினியா?
ஆ மினி.
மினியேச்சர்.
ஆ மினியேச்சர்.
இது வந்து எத்தனை நாளான puppies?
Thirty eight thirty eight.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்?
மூணு மேல் ஒரு ஃபீமேலுங்க.
மூணு மேல் ஒரு ஃபீமேல்.
ஆ
இதெல்லாமே ஃபீமேலுங்களா?
அது ஒன்று பிளாக் மட்டும் ஃபீமேலுங்க, ப்ரௌன் மூணு மேலு.
ஃபீமேலு. ப்ரௌன் மூணுமே மேலு.
ஆ
என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்றும்?
த்ரீ தௌசண்ட் வருதுங்க, மூணாயிரம் வருது. கடைசிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
பேசுனா அனுசரிச்சு தரலாம். இது எப்படி பேப்பரோட வேணும்னா வாங்கிக்கலாமா?
இல்லை இல்லைங்க, நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பேட்ச், சும்மா வீட்டில் வளர்த்திட்டு தான் இருக்கோம். ஆமாம்,
சரி சரி. இந்த மாதிரி வேற என்னென்ன ப்ரீட் வச்சிருக்கீங்க?
இது மட்டும்தான் இருக்கு.
இது மட்டும் தான் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டி வேணும்னா நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
இல்லை ப்ரோ, நம்ம வீட்டில் மட்டும்தான் சாத்திட்டு இருக்கோம்.
அடுத்த வாரம் சந்தைக்கு வருவீங்களா?
ஆ சேவல் கொண்டு வருவோம். வீட்டில் வளர்த்துறது மட்டும்தான், பெருசாக அதிகமாகலாம் இல்லை, பத்து ஒரு நாளைக்கு வருவோம்.
சரி ஓகே.
ஓகே.
ஆ
ஒரு ஐநூறு ரூபா
இருக்கு.
நீங்க கொண்டு போய் விற்கணுமா? ஆஹா, என்ன இது நாட்டுக்கோழியா?
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரம் கழிச்சு மறுபடியும் வந்திருக்கீங்க.
ரெண்டு மூணு வாரம் இல்லை, போன வாரம் வந்த நீங்க வரல.
நான் வந்தேன், நீங்க லேட்டா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
செந்தெல்லாம் எடுத்து போட்டாரு.
அவர் எடுத்திருக்காரா? சரி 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 ஓகே. நீங்க என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு பொமரேனியன் கொண்டு வந்தா கொடுத்துட்டாங்க. அப்புறம் பீகல், இது டாபர்மேன், டாபர்மேன் மேலே ஆறாயிரம் ரூபா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். என்ன ரேட்டு?
ஃபைனல் ஆறு ரூபானா கொடுக்கலாங்க.
இது வந்து லீகலா?
இது வந்து பீகிள், இது வந்து டாபர்மேன்.
லீகல்.
இது மேலு, இது ஃபீமேல்.
லீகல் என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
பீகிள் பத்து ரூபா சொல்றது, ஒன்பது ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்.
பத்து ரூபா சொல்றீங்க. ஒன்பது ரூபா ஃபைனல் கொடுக்கலாம். எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது வந்து நாற்பத்தி நாற்பத்தி ஆறு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தி ஆறு நாளான பப்பீஸ். இதுலயே மேல என்ன ரேட் வரணும்?
மேலே இப்போ கையில் இல்லைண்ணா.
அப்ப இதுலன்னா டாபர்மேன்ல மேல அது என்ன ரேட்னா ஃபைனல்?
இது மேலே, இது ஆறு ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்.
ஆறு ரூபா ஃபைனல். இது எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது முப்பத்தி எட்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி எட்டு நாள். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அது இருக்கு, கோம்பை இருக்கு, சிப்பிப்பாறை இருக்கு,
அது போக வேற
வேற ரேஷவுண்ட் இருக்கு.
உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வேணா கான்டாக்ட்
சரி ஓகே, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க.
அதில் கொடுத்துக்கலாம். சரி ஓகே, நானே எங்கிட்டே இருக்கு அப்படியே போட்டுருவேன். சரி ஓகே. அப்படியே உள்ள போனோம்னா கலர் கலரா மீன்கள் கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் ரேட் காஸ்டோட போட்டிருக்காங்க. ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க ரேட்டு. எல்லாமே நாலு அஞ்சு இருக்குது. இது வந்து நூறு போட்டிருக்காங்க. இதோ இந்த மாதிரி வண்ண மீன்கள் வேணுனாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். நம்ம இப்ப பாத்துட்டு ஏழு என்ன ரேட்னா வருது?
அண்ணா பதினாலு ரூபாண்ணா.
பதினாலு.
ஆ,
எத்தனை நாளான பப்பிங்க இது?
இது ஒரு எழுபது நாள்ண்ணா.
எழுபது நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்.
வேக்சின் எல்லாம் போட்டாச்சுங்களா?
ஆ, போட்டாச்சுங்க.
ஏய் கொஞ்சம் திரும்ப திரும்ப வேக்சின் போட்டிருக்காங்க. தண்ணியில எழுபது நாளான பப்பி பன்னெண்டு ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
உங்களை காமிக்கலாமா?
ஆ,
ஆ வணக்கம். நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்க பேர் சொல்லி அறிமுகப்படுத்துங்க.
திருப்பூர்ண்ணா, பு புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலண்ணா.
திருப்பூர்ல எங்கீங்க? வந்து தண்ணியில ஒரு குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் ரேட்ல கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு பதினோரு ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
பதினோரு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆ,
இதுல வேற குட்டிகள் இருக்கா உங்ககிட்ட?
இல்லை இருக்கிற கொடுத்தேன் போன வாரம். ஆ ஆமாம்.
கொடுத்தாச்சு, ஒண்ணுதான் இருக்கு. இந்த குட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா?
ஆ, கொடுக்கலாம்.
அப்படியே சொல்லுங்க.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ பதினஞ்சு. ஆ, கண்ணன்.
சரி ஓகே. உங்க பேரு?
ஆ, ஓகே.
சரி ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.